Hi friends, welcome to Three Roses Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். கொய்யாப்பழம். நிறைய பேர் வீட்டில் மரம் வச்சுருப்பாங்க. அந்த கொய்யாப்பழம் வந்து இந்த ஆப்பிளுக்கு ஈக்குவல். நீங்கள் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுக்கும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றதுக்கும் ஈக்குவல்னால் நீங்கள் நம்புவீங்களா? நிறைய பேருக்கு வந்து ஆப்பிள் வாங்குறதுக்கு வந்து நிறைய காஸ்ட்டு கொடுத்து வாங்க முடியாது. காசு கொடுத்து வாங்க முடியாமல் கொஞ்சம் கிடைக்கிற லோ ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து கொய்யாப்பழம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக நிறைய பேர் வீட்டிலே மரம் வச்சுப்பாங்க. ப்ளஸ் இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே விலை கம்மியாகவே கிடைக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து அவ்வளோ நல்லதுங்க. சரி, இதில் நமக்கு என்னென்ன யூஸ் கிடைக்கும்ன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த டைமிங்கில் இதை நம்ம சாப்பிட்ணும், எந்த டைமிங்கில் சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்த அழுத்தத்தை வந்து இது கட்டுப்படுத்தும். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த டைமிங்கில் நான் சொல்லியிருக்கேன் மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை இது வந்து சால்வ் பண்ணுவாங்க. இதில் வந்து இப்போ கர்ப்பிணி பெண்கள் 100% வந்து 80% பெண்களுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கான மெடிசன் எடுத்துகிட்ருப்பாங்க, ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து டெய்லியும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். நிறைய பேர் மலச்சிக்கலுக்காக வந்து டேப்லெட் எடுத்துகிட்ருப்பாங்க. அப்படி டேப்லெட் எடுத்தாலும் க்யூர் ஆகாது, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க டெய்லியும் கண்டிப்பாக ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அடுத்தது வந்து நார்மலாகவே இந்த நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு லோ பிபி, அப்புறம் வந்து அந்த ரத்த அழுத்த ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இருக்கும். நம்மளுக்கு செக் பண்ணாலே ரத்த பிபி கரெக்டாக இருக்கா, அப்புறம் வந்து சுகர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. நம்மளோட ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் சுகரோட லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் இந்த கொய்யாப்பழம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. சர்க்கரை நோயையும் இது கட்டுப்படுத்தும். அதனால் கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஹீமோக்ளோபின் நிறைய பேருக்கு கம்மியாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஃப்ரூட்ஸும் சொல்லியிருப்பேன், என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாகவோ இல்லை ரத்த சோகை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹீமோக்ளோபின் அளவும் இன்க்ரீஸ் ஆகும், ரத்த சோகை வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ரத்த சோகைக்கும் இது யூஸ் ஆகுது. அடுத்தது நம்ம மார்னிங் சிக்னஸ் நிறையவே இருக்கும். வாமிட், நெஞ்செரிச்சல் அப்படின்ற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வாமிட் இருக்கும், சில பேருக்கு வாமிட் இருக்காது. அந்த வாமிட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு கண்டினியூஸாக வாமிட் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வாமிட் வர டைமிங்கில் நீங்கள் வந்து இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து வாமிட் ஸ்டாப் ஆகும், நெஞ்செரிச்சலும் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும்.
அடுத்தது இந்த கேன்சர், நிறைய பேருக்கு கேன்சர் ப்ராப்ளம் இருக்கும். இதை நான் ப்ரெக்னன்சி பற்றி தான் போடுறேன். ஆனால் இந்த கொய்யா பழத்தோட பற்றி சொல்கிறனால இது கேன்சரை பற்றியும் சொல்கிறேன். இது கேன்சர் வந்து குணப்படுத்தும். புற்றுநோய் வந்து யாருக்காவது வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மெடிசன் எடுத்துகிட்ருப்பாங்க. நம்ம வந்து இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கேன்சர் வராமல் புற்றுநோயை வந்து இதை நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கலாம். இல்லை லைகோபின்கிற விட்டமின் இருக்கனால இது வந்து புற்றுநோயை நம்மளுக்கு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். அடுத்தது இதில் விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏ இருக்கிறனால பார்வை திறன் வந்து நம்மளுக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய பாப்பாக்கும் வந்து பார்வை திறன் வந்து அதிகமாக வரதுக்கு இந்த கொய்யாப்பழம் யூஸ் ஆகுது. விட்டமின் சி இருக்கிறனால எலும்புகளை பலப்படுத்தும். குட்டி பாப்பாவுக்கு வந்து எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் டெய்லியும் ஒரு கொய்யாப்பழம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது எந்த டைமிங்கில் சாப்பிடக்கூடாது அப்படின்னா நைட் டைமிங்கில் வந்து கொய்யாப்பழம் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கு ஹேபிட்டாக வச்சுப்பாங்க. சாப்பிட்ட உடனே வந்து இந்த கொய்யாப்பழம் எடுத்துக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வந்து இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்லாம். நைட்டு மட்டும் எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான். அதே மாதிரி கொய்யாக்காய் வந்து ரெண்டு விதமாக கிடைக்கும். ரெட் கலரில் இருக்கும், நார்மல் இந்த க்ரீன் கலரில் இருக்கும். இந்த நார்மல் கொய்யாக்காய் தாங்க ரொம்பவே நல்லது. நிறைய பேர் ஆப்பிள் மாதுளைலாம் சாப்பிட முடியல காசு கொடுத்தா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கொய்யாக்காய் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க டெய்லியும். உங்களுடைய எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். உடம்பு நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுக்கு ஒரு புது யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.